வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, 32 வருடங்களுக்கு பிறகு 2026 உருவாகப் போகும் ராஜ மந்திரி யோகம்னு சொல்லக்கூடிய யோகம். இதன் விளைவாக காலத்தில் கெடுபலன்கள் குறைந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் 3 அதிசயங்கள். இன்றைய பதிவில் இதை பற்றி நம்ம விரிவாக விளக்கமாக பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிபவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 வருடம் முடிந்து 2026 வருடம் பிறக்கப் போகிறது. இந்த 2026 மிக முக்கியமான கிரகங்களுடைய சேர்க்கை என்றால் சனி மற்றும் குரு பகவான். உங்களுடைய கன்னிக்கு நேரடி 7ஆம் இடம் மீனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இனிமேல் நேருகதியில் தான் பயணிக்க போகிறாரு. 2026 சனி பயிற்சி கிடையாது. இருக்கின்ற இடத்தில் அதே மீனராசியில் தான் சனி வீற்றிருக்கப் போகிறார். இப்போ குருபான் அதிசாரமாக வக்ரம் அடைந்து கடகராசியில் உச்சமுற்று அமர்ந்திருக்கக்கூடியவர் ஜனவரி மாதம் மீண்டும் பயிற்சி அடைஞ்சு எங்கே போயிடுவார்? மிதுன ராசிக்கே போயிடுவார். மீண்டும் உண்மையான குரு பயிற்சி, நேர்கதியான குரு பயிற்சின்றது 2026 ஜூன் மாதம் நடக்கப்போகுது. ஜூன் மாதம் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வரக்கூடிய குருவனுடைய 9ஆம் பார்வை சனி பகவானுக்கு கிடைக்குது. அப்போது உச்சமடைந்த குருவினுடைய பார்வை சனி பகவானுக்கு கிடைப்பது, பதிலுக்கு சனிவான் பார்க்காமல் இருப்பது, மேலும் சனிவான் குருவுடைய வீட்டில் இருப்பது, இப்படிப்பட்ட அமைப்பு 32 வருடங்களுக்கு முன் தான் நிகழ்ந்தது. அதற்கு பிறகு இப்பொழுதுதான். மேலும் உங்களுடைய கன்னி ராசிக்கு 12இல் கேதுவும் 6இல் ராகுவும், அதாவது ராகு கேதுகளுடைய தடைகள் உங்களுக்கு கிடையாது. இல்லாத ஒரு நேரத்தில் இந்த அமைப்பு 2026 உருவாகியிருக்கிறது. மேலும் சூரியன் உங்களுடைய கன்னிக்கு 4ஆம் இட தனுசில் இருக்கும்போது சூரியனும் குருவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பிறந்திருக்கிறது இந்த 2026 வருஷம். அப்போ என்னென்ன மாற்றத்தை விட மிக முக்கியமான 3 அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப்போகுது. காரணம் இந்த குருவனுடைய உச்சம். குரு எப்படிப்பட்டவர்? உங்களுடைய கன்னிக்கு 4ஆம் இட தனுசிற்கும் 7ஆம் இட மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ 7இல் சனிவான் இருக்கிறார். சனி ஒரு விருத்திக்கு உண்டான கிரகம். சனி இருக்கின்ற இடத்தை விருத்தி பண்ணுவார். அப்படி பார்க்கும்போதும் லாபத்தில் குருவான் உச்சமடைந்து இருக்க போதும் இந்த 2026 கன்னிராசிக்காரங்களுக்கு கல்யாண வாழ்க்கை கைகூடி வரும். நிச்சயமாக திடீர் காதல் வயப்படுவது, உங்களுடைய வாழ்க்கை துணை கரம் பிடிப்பது, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக ஒரு வருமானம், ஒரு சொத்து பத்து போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கும் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாததற்கு சான்சஸ் உண்டு. நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, அவர் திருந்துவார் திரும்புவார் என்று. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்கும். இரண்டாவது ஒரு அதிசயம், பிள்ளைகளால் ஒரு பெயர் புகழ் கௌரவம் கிடைக்க போதுங்க. பிள்ளைகள் நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. பிள்ளையோட வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க போகுது.
பிள்ளைகளுக்கு படிப்பாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், அவங்களுக்கு அமையக்கூடிய வேலை தொழிலாக இருக்கட்டும், சில விஷயத்தில் வெற்றி பெற்று விருது பரிசுகள் பாராட்டுகள் பெறுவதாக இருக்கட்டும், பேர் சொல்லும் பிள்ளைகள் பெருமை சேர்க்கும் பிள்ளைகளாக உங்களுடைய பிள்ளைகள் வழியில் சில நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் நிச்சயமான முறையில் நடக்கும். மூன்றாவதாக பணம். இந்த தனம் வந்தால் பத்தும் பறந்து வேறு சொல்லுவாங்க. அந்த தனக்காரகன் குரு பகவான் 11 உச்சம் அடைந்திருக்கிறார். சனி 7இல் இருக்கிறார். வேலைக்கு காரகிரகம் சனி பகவான். அப்போ 2026 கன்னிராசிக்காரங்களுக்கு வேலையில் டைமிங் சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக ஒரு வேலையை பார்த்து கரெக்டாக பணம் காசு சம்பாதிக்கக்கூடிய ஒரு இருக்கும். குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி உங்களுடைய வேலை தொழிலில் நீங்கள் நேரடியாக வேறு எந்த விதமான டைவர்ஷனும் எடுக்காமல் சரியான முறையில் வியாபாரம் தொழில் செய்து சரியான வழியில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி வேலையில் ஒரு பெர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் இந்த 2026 வருஷம் சாதகமாக இருக்குது. ஸோ வேலை தொழிலில் பெரிய அளவு ஒரு பெனிஃபிட், ஒரு லாபம் பெர்மனெண்ட்டாக நிரந்தரமான முறையில் அமையுங்க. அடிக்கடி வேலை மாற்றுறது, அடிக்கடி தொழிலை மாற்றுறது, வேலைக்காக அலையிறது போன்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்காது. அதுக்கு இன்னொரு சாதகமான பலன் என்னென்னா கேதுவான் 12இல் இருப்பது. அதனால் தேவையில்லாத பயணம், அலைச்சல், இடமாற்றம், வேலை மாற்றம் இனி இருக்காது. ஸோ பெர்மனெண்ட்டாக நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க முடியும். ஆனால் அப்படி இருந்தால் கூட 6இல் இருக்கக்கூடிய ராகு ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை பார்க்குறது, ஒரு வேலை தொழிலை பார்க்குறது, தொழில் பண்ணிக்கிட்டு சைடில் ஒரு பிஸ்னஸ் இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது போன்ற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தேவைன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த 2026இல் நீங்கள் மிக முக்கியமாக வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு தான் சனி பகவான் தாங்க, கால பைரவர் தாங்க. ஸோ தவறாமல் நீங்கள் வணங்கிங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பெரிய அளவு நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.